வணக்கம் வன்னிய உறவுகளே, இது ஒரு சத்திரிய குல வன்னியர்கள் சமூக விழிப்புணர்வு காணொளி. எம்டி படையாச்சி வழங்கும் அரசியல் வழிகாட்டி. பள்ளர் சமூகம், பள்ளர் மல்லர் என்று அழைக்கப்படும் தேவேந்திர குல வேளாளர்கள் சமூகம் தற்போது தமிழ்நாட்டின் மிகப்பெரிய பட்டியலின ஜாதியில் ஒன்று. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கின்படி மாநில மக்கள் தொகையில் நான்கு சதவீதம். தமிழ்நாட்டின் எழுபத்தெட்டு பட்டியல் ஜாதிகள் உள்ளன. அவைகளில் இரண்டு பிரிவாக உள்ளன. ஒன்று பட்டியலின ஜாதிகள் எழுபத்தி ஒன்று, இரண்டு பட்டியலின ஜாதி அருந்ததியர்கள் ஏழு ஜாதிகள், மொத்தம் எழுபத்தெட்டு பட்டியலின ஜாதிகள் உள்ளன. வரலாற்றில் பள்ளர்கள் சமூகம் விவசாயிகள், குத்தகை விவசாயிகளாக இருந்துள்ளார்கள். பள்ளர் சமூகம் பட்டியலிடப்பட்ட பட்டியலின ஜாதிகளில் உயர்ந்ததாக கருதப்படுகிறது. இவர்களை பள்ளர், மல்லர் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இலங்கை பள்ளர், தமிழ் பள்ளர்கள் உள்ளார்கள். தமிழ்நாட்டில் தெற்கு மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்களில் வசிக்கிறார்கள். கணிசமான மக்கள் தொகையும் உள்ளது. இவர்கள் இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் வசிக்கிறார்கள். தாய்மொழி தமிழ், இதர மொழிகள் சிங்களம். சங்ககால இலக்கிய நூலில் கூறும் மருதம் என்ற வளமான ஈர நிலப்பகுதியில் வசித்து வந்தவர்கள். இவர்கள் ஒரு விவசாய சமூகம். தற்போது தலித் சமூகமாக உள்ளார்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் என்ற பெயரில் வகைப்படுத்த வேண்டி கோரிக்கை வைத்துள்ளார்கள். விஜயநகர பேரரசு மற்றும் நாயக்கர் காலத்தில் பழங்குடியினரின் வீழ்ச்சியை சரிவை ஏற்படுத்த மல்லர் என்பதிலிருந்து பள்ளர் என்று பெயர் மாற்றப்பட்டது. பிறகு பள்ளரானது என்று வரலாறு கூறுகிறது. சில வரலாற்று ஆசிரியர்கள் பள்ளர்கள் ஆறு மற்றும் ஒன்பதாம் நூற்றாண்டுகளுக்கு இடையில் ஆந்திரா மற்றும் தமிழ்நாடுகளை ஆண்ட பல்லவர்களின் வம்சவழி என்றும் கூறியுள்ளனர். பல கல்வெட்டுகளில் பதினாலாம் நூற்றாண்டில் கிடைத்துள்ளன. தேவேந்திர குடும்பன் தேவலோக பெண்ணின் மகன் என்று கூறுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் இருந்து கல்வியில் ஈடுபாடு ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இமானுவேல் சேகரன், இரண்டாம் உலகப் போர் மூத்த வீரரான கிறிஸ்துவ பள்ளர் குடும்பத்தில் பிறந்த சேகரன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் கொல்லப்பட்டார். அதன் பிறகு தேவர் பள்ளர் சண்டையிட்டு நாற்பத்தி ஏழு தலித்துகள் கொல்லப்பட்டனர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தொடங்கி பல சுயேட்சை பள்ளர் வேட்பாளர்கள் தேர்தலில் போட்டியிட துவங்கினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ஜான் பாண்டியன் முக்கிய தலைவராக உருவெடுத்தார். பள்ளர் படை தளபதியானார். தெற்கே பள்ளர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே வன்முறை அதிகரித்து வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தேவேந்திர குல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவராக கே கிருஷ்ணசாமி வந்து ஜான் பாண்டியனை ஓரம்பட்டினார்கள்.
பள்ளர் சமூகம் சந்தித்த முக்கியமான பெரிய கலவரங்கள்: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு ராமநாதபுரம் கலவரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு போடிநாயக்கனூர் கலவரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கொடியன்குளம் கலவரம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு விருதுநகர் கலவரம், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பரமக்குடி கலவரம் போன்ற பெரும் கலவரங்களை பள்ளர்கள் சந்தித்துள்ளார்கள். பள்ளர் சமூக உட்பிரிவு: பள்ளர், குடும்பர், காலடி, மூப்பன், தேவேந்திர குலத்தான், பண்ணாடி ஒன்றிணைந்து தேவேந்திர குலவேளாளர் உருவாக்கமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தீண்டாமை பள்ளர் என்ற ஜாதியை மாற்றி தேவேந்திர குல வேளாளர் என்று மாற்ற வேண்டும் என்ற போராட்டம் துவங்கியது. இரண்டாயிரத்தி ஒன்றில் பெயர் மாற்ற பிரச்சாரம் துவங்கியது. இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி பதினொன்றுக்கு இடையில் ஒரு நபர் ஆணையம் இதை பரிசீலித்தது. ஆட்சி மாற்றத்தால் பின்னடைவு ஏற்பட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பிஜேபி அரசிடம் பெயர் மாற்றம் குறித்து அணுகினார்கள். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பள்ளர், குடும்பர், பண்ணாடி, காலாடி, தேவேந்திர குலத்தான் மற்றும் வாதிரியர் சமூகங்கள் தொடர்பான கூற்றை விசாரிக்க மானுடவியலாளர்களை ஒன்றியம் அறிவித்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பள்ளர் உள்பட ஏழு ஜாதிகளின் பெயர் மாற்றத்தை அங்கீகரிக்கும் இந்த மசோதா மக்களவை, மாநிலங்கள் அவையில் நிறைவேற்றப்பட்டன. சமீபத்தில் அவர்கள் தொடர்புடைய ஏழு ஜாதிகளுடன் சேர்த்து தேவேந்திரகுல வேளாளர் என்ற பெயரும் சூட்டப்பட்டனர். அவர்களின் அசல் ஜாதி பெயர்களும் செல்லுபடியாகும். இன்னும் பட்டியலின ஜாதிகள் பட்டியலில் ஒரு அங்கமாக உள்ளனர். பறையர், அருந்ததியர் ஒப்பிடும்போது பள்ளர் மற்ற தலித் ஜாதிகளுக்கு எதிராக தீண்டாமை கடைபிடிக்கின்றனர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்திய நாடாளுமன்றத்தில் இந்திய அரசியல் அமைப்பின் பகுதி பதினாறின் கீழ் உள்ள பிரிவு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்றின் நிபந்தனைகளின்படி தமிழ்நாட்டில் உள்ள ஏழு ஜாதிகளாக தேவேந்திர குலத்தார், கல்லாடி, குடும்பர், பள்ளர், மல்லர், பண்ணாடி மற்றும் வாதிரியர் ஆகியவற்றின் ஒரு கூட்டுச்சொல் தேவேந்திர குல வேளாளர் என்பது உறுதியானது. இதேபோல இலங்கை அரசு பதிவில் பள்ளர் என்று உள்ளது, அதை மாற்ற வேண்டும். தேவேந்திர குல வேளாளர்கள் வசிக்கும் மாவட்டங்கள் தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், விருதுநகர், திருவாரூர், திருச்சிராப்பள்ளி, கரூர், திண்டுக்கல், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மதுரை, சிவகங்கை, சேலம், கோயம்புத்தூர் போன்ற மாவட்டங்கள். கோவில்கள்: பேரூர் பட்டீஸ்வரர் கோயில், கோணியம்மன் கோயில், ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில், நெல்லையப்பர் கோயில், வண்டியூர் மாரியம்மன் தெப்பக்குளம், காஞ்சிபுரம் காமாட்சியம்மன் கோயில், மகர நெடுங்குழைக்காதார் கோயில் போன்றவைகள். முக்கிய பெரும் தலைவர்கள் பெரிய காலடி, சுந்தரலிங்க குடும்பனார், இமானுவேல் சேகரன் போன்றோர்கள்.
முக்கிய கட்சிகள் இரண்டு. ஒன்று, தமிழ் மக்கள் முன்னேற்றக் கழகம், தலைவர் பி ஜான் பாண்டியன். இரண்டு, புதிய தமிழகம், தலைவர் டாக்டர் கே கிருஷ்ணசாமி போன்றோர்கள். அமைச்சர் திருமதி என் கயல்விழி செல்வராஜ், மாண்புமிகு மனிதவள மேலாண்மை அமைச்சர். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இரண்டு. அவர்கள் doctor Rani Srikumar Tenkasi, V Selvaraj Nagapattinam போன்றோர்கள். தேவேந்திர குல வேளாளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மொத்தம் பதினொன்று. Kayalvizhi Selvaraj Dharapuram, Sivakama Sundari Krishnarayapuram, Tamilarasi Manamadurai, Venkatesan Cholavandan, K S Saravanakumar Periyakulam, சே Murugesan Paramakudi, Shanmugaiah Ottapidaram, E Raja Sankaran Koil, S Thenmozhi Nilakottai, E M Manraj Srivilliputhur, Sathan Thirumalai Kumar Vasudevanallur போன்றோர்கள். முதலிடத்தில் உள்ள பதினோரு சட்டமன்ற தொகுதிகள் பழனி, ஆத்தூர், நிலக்கோட்டை, கோயில்பட்டி, ஒட்டப்பிடாரம், சோழவந்தான், விளாத்திக்குளம், பரமக்குடி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், பெரியகுளம் போன்ற பதினோரு சட்டமன்ற தொகுதிகள். இரண்டாம் இடத்தில் உள்ள பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள் ஒட்டன்சத்திரம், மன்னார்குடி, திருவையாறு, தஞ்சாவூர், காரைக்குடி, மானாமதுரை, ஆண்டிப்பட்டி, போடிநாயக்கனூர், கம்பம், விருதுநகர், திருச்சுழி, திருவாடனை, முதுகுளத்தூர், திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம் போன்ற பதினைந்து சட்டமன்ற தொகுதிகளில் இரண்டாம் நிலையில் உள்ளார்கள். மூன்றாம் இடத்தில் உள்ள பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள் லால்குடி, மணச்சநல்லூர், துறையூர், சீர்காழி, பூம்புகார், திருவாரூர், திருமங்கலம், அருப்புக்கோட்டை, சிவகாசி, ஸ்ரீவைகுந்தம், ஆலங்குளம், நாங்குநேரி போன்ற பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள். நான்காம் இடத்தில் உள்ள பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள் கரூர், முசிறி, திருவிடைமருதூர், ஒரத்தநாடு, கந்தவர்கோட்டை, அறந்தாங்கி, சிவகங்கை, மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, திருப்பரங்குன்றம், ஆண்டிப்பட்டி, சாத்தூர், தூத்துக்குடி, தென்காசி, பாளையங்கோட்டை போன்ற பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள். ஐந்தாம் இடத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகள் ராசிபுரம், திருச்சிராப்பள்ளி, மயிலாடுதுறை, பாபநாசம், திருமயம், ராமநாதபுரம் போன்ற ஆறு சட்டமன்ற தொகுதிகள். ஒன்றாம் இடத்தில் பதினோரு சட்டமன்ற தொகுதிகள், இரண்டாம் இடத்தில் பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள், மூன்றாம் இடத்தில் பனிரெண்டு சட்டமன்ற தொகுதிகள், நான்காம் இடத்தில் பதினைந்து சட்டமன்ற தொகுதிகள், ஐந்தாம் இடத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகள். ஆக மொத்தம் ஐம்பத்தொன்பது சட்டமன்ற தொகுதிகள். இதர முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகளில் ஐந்தாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்தில் வருகிறார்கள். ஆக மொத்தம் தொண்ணூத்தாறு சட்டமன்ற தொகுதிகளில் மக்கள் செல்வாக்கு உள்ளது.
தேவேந்திர குல வேளாளர்கள் சமூக மக்கள் தொகை கணக்குப்படி பனிரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஒன்று முதல் இரண்டு அமைச்சர்கள், ஒரு மாநகராட்சி மேயர், ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் வழங்க வேண்டும். இவைகளெல்லாம் இந்த மக்களுக்கு கிடைத்ததா இல்லையா என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். மேலும் அரசியல் நுண்ணிய நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வன்னியர் உறவுகள் காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.